ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ரொம்ப சூப்பரான புதிய சுவையில் புதிய முறையில் நான் சேலட் மாதிரி நல்லா இந்த குளிர் காலத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. பசங்களுக்கு வந்து கொஞ்சம் சளியாக இருக்குது, அதனால் ஃப்ரூட்ஸ் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி இந்த மாதிரி உட்காந்து யோசிச்சேன், இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இதுக்கு வந்து 4 ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். என்னென்னனாக்கா ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன், ஒரு மாதுளம்பழம் எடுத்திருக்கேன், 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணியிருக்கேன் வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு கமலா ஆரஞ்சு எடுத்துகிட்டு உள்ளே உள்ள விதைய எல்லாத்தையும் நீக்கிட்டு சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். நீங்கள் வேறு ஃப்ரூட்ஸ் வேணுனாலும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மண் சட்டியில் தான் நான் செய்ய போகிறேன். நல்லா சுத்தமான மண் சட்டியில் நல்லா திக்கான பால் 1/2 லிட்டரு சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்துட்டு ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணியில் கலந்துட்டு அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் போட்டிருக்கேன். போட்டு மெதுவாக கொஞ்சம் கட்டிப்படாமல் கிண்டி விடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பால் திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். நல்லா அப்படியே கொல கொல கொலன்னு அப்படியே லிக்விடு மாதிரி வருது பாருங்கள். நல்லா ஒயிட்டு கலரில் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு யோசித்து தான் செஞ்சேன். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக வந்தது. இப்போது நான் வந்துட்டு நாட்டு சர்க்கரை ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. உங்கள்கிட்ட பனை வெல்லம், பனங்கற்கண்டு வெல்லம் எது இருந்தாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தது, அதனால் நான் அதை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பழங்கள் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப கொதிக்க விட தேவையில்ல. ரொம்பவும் கொதிச்சிருச்சுனாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஒரு 2-3 கிண்டு கிண்டிட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக அப்படியே ரொம்ப நல்லா இருந்தது. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. சரி இந்த டைமில் வந்துட்டு அப்படியே டேரெக்டாக கொடுத்தோம்னாக்கா சளி பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் சாப்பிட்டாங்கனாக்கா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இந்த டைமில் சாப்பிட்டாங்கன்னா சளி பிடிச்சிக்கும். அதனால தான் வந்துட்டு நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதை நம்ம ஒரு 3 மெத்தடில் செஞ்சு சாப்பிட்லாம். எப்படின்னாக்கா நம்ம இதை வந்துட்டு நல்லா கொஞ்சம் சூடு ஆறுனது ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னாக்கா அப்படியே கேக்கு மாதிரி கட்டியாயிரும். ஸ்பூன் போட்டு அறுத்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னாக்கா நம்ம அப்படியே நம்ம டேரெக்டாகவே அப்படியே நம்ம சூட்டோடையே சாப்பிட்லாம். இல்லை இது ரெண்டுமே எங்களுக்கு பிடிக்கல, பசங்களுக்கும் பிடிக்கலனாக்கா மிக்ஸி ஜாரில் நல்லா ஆறின உடனே அரைச்சிட்டு ஒரு கிளாஸில் ஊற்றி அப்படியே லிக்விடு மாதிரி ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் தேன் கலந்துருக்கேன். கலந்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.